அனைவருக்கும் வணக்கம். கந்தப்பெருமானின் அருளால் மேச ராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த காலகட்டம் முழுவதுமே எந்த மாதிரியான ஒரு பலன்கள் கிடைச்சிருக்கு அப்படிங்கிறத பற்றி தான் தெரிஞ்சுக்க போகிறோம். நீங்கள் மேச ராசியில் எந்த நட்சத்திரத்தில் பிறந்திருக்கீங்க, அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு எந்த கடவுள் பிடிக்கும் அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஒரு பரிகாரத்தை செய்வதன் மூலம் இந்த காலகட்டம் முழுவதுமே உங்களுக்கு முருகப்பெருமானின் அருள் பரிபூர்ணமாக கிடைக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பொதுவாக மேச ராசியில் பிறந்தவர்களுடைய குணங்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தா, சூரியன் ஒவ்வொரு ராசியிலுமே சுமார் ஒரு மாதம் அமர்ந்து பலன்களை தருவார். 12 ராசிகளுமே 360 டிகிரி என்று வைத்து கொண்டால் முதல் 30 டிகிரியில் மேசம் இடம்பெற்றிருக்கும். மேச ராசியில் அஸ்வினி, பரணி மற்றும் கார்த்திகை நட்சத்திரங்கள் முதல் பாதம் ஆகியவை இடம்பெற்றிருக்கு. இந்த நட்சத்திர மண்டலத்தின் தொலைநோக்கு வழியாக உற்று பார்க்கும்போது மேசம் என்னும் ஆட்டின் வடிவம் தெரிவதை நாம் பார்க்கலாம். ராசி மண்டலத்தை மனித உடலாக உருவாக்கப்படுவதால் மேசத்தை கபாலம் என்று சொல்லுவாங்க. மேசத்தில் பிறந்த நீங்கள் சிங்கம் போல இருப்பீங்க. உங்களின் பூர்வ புண்ணிய ஸ்தானம் எனப்படும் குழந்தைகளை பற்றி சொல்லும் 5ஆம் இடம் சிம்ம ராசிக்கு உரியது. அதற்கு அதிபதி சூரியன். எனவே உங்களை விட உங்களுடைய பிள்ளைகள் புத்தி கூர்மை, செல்வ வளம் பெற்றிருப்பாங்க. செவ்வாய் அதிபதியாக ஆட்சி செலுத்தும் இந்த மேச ராசியில தான் சூரியன் உச்சம் பெறுகிறார். இந்த ராசியில பிறந்தவர்கள் செவ்வாயின் தாக்கம் மிகுதி இருக்கும். 4 சகோதரர்களுக்கு இடையில நீங்கள் பிறந்திருந்தாலும் உங்களின் அறிவு பலத்தால நீங்களே முதல்வராக இருப்பீங்க. இதனால உங்கள் உடன் பிறந்தவர்களுடன் அதிக அன்புடன் இருப்பீங்க. சில நேரங்களில் உடன் பிறந்தவர்கள் உங்களை புரிந்து கொள்ளவில்லை என்னும் ஆதங்கமும் எழும். அதே போன்று பூமிக்காரனாகிய செவ்வாயின் ராசியில பிறந்தவர்கள் என்பதால சொந்த நிலம் வாங்கக்கூடிய ஒரு யோகம் உண்டு. உங்களுடைய ராசிக்கு 7ஆம் வீட்டுக்கு சுக்கிரன் அதிபதியாக இருக்காரு. ஆகவே கலைகளில் நாட்டம் நிறைந்திருக்கும். பழமை விரும்பிகளாக நீங்க திகழ்வீங்க. இதிலையுமே முன்னோர்களுடைய நினைவுகளையும் அவர்கள் பயன்படுத்திய பொருட்களையுமே பொக்கிஷம் போன்று பாதுகாத்து வருவீங்க. மண் சார்ந்த விஷயங்கள் உங்களுக்கு மிகவும் பிடித்தமானதாக இருக்கு. சுற்றி இருப்பவர்களிலே உங்களை எதிரியாக செயல்படுபவர்களும் உண்டு என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். மனிதர்களை இனம் கண்டறிவதில் கவனம் செலுத்துவது அவசியம். இந்த ராசிக்காரர்களிடம் கிரகிக்கும் தன்மையும் கற்றுக்கொள்ளும் வேகமும் அதிகமாக இருக்கு. வேலையில வெகு சீக்கிரம் சாதனை படைப்பாங்க. பல நூறு பேருக்கு மத்தியில வேலை செய்தாலும் சற்றென்று அனைவரது கவனத்தையும் தன் பக்கம் ஈர்க்கும் ஆற்றல் இந்த ராசிக்காரர்களுக்கு உண்டு. உங்களில் பலருக்கு படித்த படிப்புக்கும் ஏற்ற வேலைக்கும் சம்பந்தம் இருக்காது. படிப்பு துறை வேறாகவும் பணிபுரியும் துறை வேறாகவும் இருக்கும். மற்றவர்களிடம் உதவி கேட்பது, எடுத்துக்கொள்ளும் பணியில முடிவு வரையில ஆர்வம் காட்டாமல் கோட்டை விடுவது, எதிரிகளுடைய பலத்தை கணிக்காமல் செயல்படுவது ஆகியவை உங்களுக்கான மைனஸ் விஷயங்கள் அப்படின்னே சொல்லலாம். இவற்றை தவிர்க்க பாருங்கள். சில விஷயங்களை சிலரால் தான் முடிக்க முடியும் என்னும் போது அவரிடம் உதவி கேட்பதில் தவறு இல்லை.
வீண் தயக்கமோ அல்லது உங்களுடைய முயற்சிக்கு முட்டுக்கட்டை போடும். ஆகவே தயக்கத்தை தகர்த்தெறியுங்கள். எடுத்த காரியத்தை விடாபிடியாக செயல்பட்டு வெற்றி பெறுங்கள். பொதுவாக மலையும் மலை சார்ந்த இடமான குறிஞ்சி நிலம் உங்களுக்கு பிடித்தமான நிலம். அப்படியானால் முதல்ல அமைந்த தலங்களில் உங்களுடைய ராசிநாதன் செவ்வாயை வழி நடத்தக்கூடிய தெய்வத்தை நீங்கள் தரிசிக்கும் போது உங்களுடைய வாழ்வு மலை அளவு உயரும் என்பது உறுதி. இந்த ராசிக்கு உகந்தவை மலைகள் தான். அதிலும் முருகன் அலரும் மலைத்தலங்கள் தரிசித்து வந்தால் சகல சௌபாக்கியங்களும் கிடைக்கும். குறிப்பாக பழனி திருத்தலம் தனித்தன்மை பெற வேண்டும் என்ற தாகத்தோடு முருகப்பெருமான் வந்து அமர்ந்து அருள் புரியும் அற்புத தலம் பழனி. ஆகவே எப்பொழுதுமே உங்களுடைய உள்ளத்துல பழனி முருகனை நிறுத்துங்கள். மேசராசிக்காரர்கள் இந்த தலத்துக்கு எப்பொழுது சென்று வந்தாலுமே ஒரு மாற்றமும் ஏற்றமும் நிச்சயம் உண்டு அப்படின்னே சொல்லலாம். இந்த ராசியில பிறந்தவர்களுக்கு இந்த காலகட்டம் எப்படிப்பட்ட ஒரு பலன்கள் கிடைச்சிருக்கு அப்படின்னு பார்த்தா சிறப்பான பல மாற்றத்தை தரக்கூடிய வகையில் உங்களுக்கு கிரகங்கள் அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் மேச ராசிக்காரர்கள் தங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு. பொருளாதாரம் ஓங்கும், முயற்சிகள் சாதகமான ஒரு பலன்களை தரும். சுதந்திர எண்ணம் உண்டாகலாம். சின்ன சின்ன விஷயங்களை கூட நீங்கள் மன நிறைவு ஏற்படும். குடும்பத்தில் மகிழ்ச்சியான ஒரு சூழ்நிலைகள் ஏற்படலாம். வீட்டில் சுப காரியங்கள் நடக்கும். உடல் ஆரோக்கியம் பெறும். வார்த்தைகளில் நிதானத்தை கடைபிடிப்பதும் மற்றவர்களிடம் இருந்து வேற்றுமை ஏற்படாமல் தடுக்க உங்களுடைய வாழ்க்கை துணையின் நலனில் நீங்கள் அக்கறை காட்ட வேண்டும். இந்த காலகட்டத்தில் தொழில் வியாபாரத்தில் ஈடுபட்டு இருப்பவர்கள் தங்களுடைய வியாபாரம் தொடர்பான பயணம் செல்ல வேண்டிடும். போட்டிகள் விலகக்கூடியதாகவும் வாடிக்கையாளர்கள் கருத்துக்கு மாற்று கருத்து செல்லாமல் அனுசரித்து செல்வது நன்மையே தரும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு முன்னேற்றம் உண்டாகலாம். பண வரத்து திருப்தி தருவதாக இருக்கு. மேலிடம் உங்களிடம் நல்ல ஒரு அணுகுமுறையை நீட்டிக்கக்கூடிய வகையில் இருக்கு. பெண்களுக்கு பிரச்சனைகள் சரியாக கூடியதாகும். கலைத்துறையில தேவையான பொருட்களை வாங்குவீங்க. அரசியல் துறையில வீண் மனஸ்தாபங்கள் ஏற்பட்டு நீங்கும். மாணவர்களுக்கு சக மாணவர்களின் கருத்துக்களுக்கு மாற்று கருத்து கூறாமல் அனுசரித்து செல்வது நல்லது. இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு சிறப்பான பல நன்மைகள் ஏற்படக்கூடிய வகையில் கிரகங்கள் அமைஞ்சிருப்பதால் உங்களுக்கு சற்று மந்தமான ஒரு பலன்களும் கிடைக்கக்கூடியதாகவும், சில இடங்களில் வேலை போராட்டமாக நிறைந்திருக்கும். சில இடங்களில் உங்களுக்கு அழுத்தம் அதிகமாக இருக்கும். உத்தியோக ரீதியாக சில சிரமங்களை நீங்கள் எதிர்பார்க்கலாம். அதே நேரத்தில் வேலை மாற்றம், சம்பள உயர்வு பற்றிய பேச்சு ஏற்படலாம். வியாபாரத்தில் நிதானமான முன்னேற்றம் உண்டாகக்கூடியதாகும். புதிய முயற்சிகளில் எச்சரிக்கையாக நீங்கள் ஈடுபடக்கூடிய ஒரு நேரம். குடும்பத்தில் கணவன் மனைவிக்கு இடையே சச்சரவுகள் வரலாம். குழந்தைகளால் உங்களுக்கு செலவுகள் உண்டாகலாம். உத்தியோகத்தை பொறுத்தவரை போராட்டமான ஒரு சூழ்நிலைகள் இருக்கு. பதவி மாற்றம், இடமாறுதல் பற்றிய வாய்ப்புகள் உங்களுக்கு தள்ளி போகலாம்.
வியாபாரத்தில் பண வரவு பற்றாக்குறை உண்டாகும். உங்களுடைய தொழிலை விரிவுபடுத்த நீங்கள் கவனமாக திட்டமிடம் போடலாம். குடும்பத்தில் பொறுத்தவரை உறவினர்களுடைய பிரச்சனைகள் ஏற்படலாம். பிள்ளைகளால் உங்களுக்கு மகிழ்ச்சி உண்டாகும். பெரியோர்களுடைய ஆசைகள் உங்களுக்கு கிடைச்சிருக்கு. குடும்பத்தின் முன்னேற்றத்திற்கான பணத்தை தேடுவதில் சேமிப்பதில் நீங்கள் மிகுந்த ஆர்வமும் அக்கறையும் காட்ட வேண்டும். கலைத்துறையில் உங்களுடைய திறமைகளை வெளிப்படுத்தி சாதனை புரிவீங்க. புதிய முதலீடுகளில் நீங்கள் கவனமாக நிதானமாக இருக்க வேண்டும். சந்திரனுடைய இடப்பெயர்ச்சி சற்று பாதகமான ஒரு பலன்களை கொண்டு வரும். சூரியன் 5ல் இருப்பதால் பூர்வீக சொத்துல இருந்த பிரச்சனைகள் தீரக்கூடியதாக இருக்கு. பணவரவு செல்லுகள் உங்களுக்கு அலட்சியம் காட்டக்கூடாது. அவசரப்பட்டு யாருக்கும் உத்தரவாதம் அளிக்கக்கூடாது. மேசராசிக்காரர்கள் தங்களுடைய தொழில், வியாபாரம், குடும்பம் ஆகியவற்றுக்கான முன்னேற்றங்களை செய்ய வேண்டும். பண விஷயத்தில் நீங்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். பெரியோர்களுடைய ஆதரவு உண்டு அப்படின்னே சொல்லலாம். இந்த காலகட்டத்தில் நீங்கள் திருச்செந்தூர் முருகனை வணங்கி வர உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளும் தீரக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கும். பொதுவாக மேச ராசியில் அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தான தர்மம் செய்யக்கூடிய ஒரு ஆன்மீக பணியில் ஈடுபடவும் தோன்றும். நீண்ட தூர பயணங்கள் செல்ல வாய்ப்பு இருக்குது. பயணத்தின் போது கவனமாக இருக்க வேணும். உங்களுடைய தொழில் வியாபாரம் தொடர்பான பணிகளை நீங்கள் நிதானமாக போக்கக்கூடியதாகும். வியாபார போட்டிகள் இருந்தால் அதனால் பாதிப்பு உங்களுக்கு இருக்காது. பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் இருப்பவர்கள் கவனமாக பணிகளை கணிப்பது நல்லது. எதிர்பாராத இடமாற்றம் உண்டு. சிலருக்கு உத்தியோக மாற்றம் உண்டாகலாம். குடும்பத்தில் எதிர்பாராத ஒரு செலவுகளும் உண்டாகும். கணவன் மனைவிக்கிடையே திடீர் மன வருத்தம் ஏற்படலாம். பிள்ளைகளுடைய செயல்பாடுகள் உங்களுடைய மனதுக்கு திருப்தி அளிப்பதாக இருக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டம் முழுவதுமே வீட்டு பூஜை அறையில தீபமேற்றி முருகப்பெருமானுக்குரிய மந்திரங்களை மனதார உச்சரித்து வருவதன் மூலம் உங்களுக்கு நன்மைகள் ஏற்படலாம். கார்த்திகை 1ஆம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு உறவினர்களிடம் பக்குவமாக பேசுவது நல்லது. வழக்குகளில் மெத்தன போக்கு காணப்படும். எதிர்பார்த்த உதவி கிடைப்பதில் உங்களுக்கு தாமதம் ஏற்படும். பயணங்களால் அலைச்சல் உண்டாகலாம். மனதில் ஒருவித கவலை தோன்றக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு. இந்த காலகட்டம் முழுவதுமே வீட்டு பூஜை அறையில தீபம் ஏற்றி முருகப்பெருமான மனதார வழிபட்டு வாருங்கள். ஒரு சிலரின் கற்பனை வளம் பெருகி கதை, கவிதை என திறன்பட எழுதி புகழ் பெறுவாங்க. பொறாமை காரணமாக நண்பர்களே உங்களுக்கு பகைவர்களாக மாறுவாங்க. எடுத்தோம் கவுத்தோம் என்று செயல்படாமல் எதையுமே நீங்கள் ஆலோசித்து செயல்படுத்துவது இந்த காலத்தில் உங்களுக்கு நல்லது அப்படின்னே சொல்லலாம். அரசு பணியாளர்களுக்கு மனதுக்கு பிடித்தமான பதவிகள் உங்களுக்கு தேடி வரக்கூடியதாக இருக்கு. அந்தஸ்துகள் உயரக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு. விவசாயிகளுக்கு ஆதாயம் கிடைக்கக்கூடிய வகையில் இருக்குது அப்படின்னே சொல்லலாம். மாணவர்கள் நன்கு படித்து தேர்வுகளில் அதிக மதிப்பெண்கள் பெறுவாங்க. இந்த காலகட்டம் முழுவதுமே உங்களுக்கு சிறப்பானதாக அமைஞ்சிருக்கு. உங்களுடைய தொழிலில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு மிகப்பெரிய தீர்வு கிடைக்கக்கூடிய வகையில் சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னே சொல்லலாம். என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி நண்பர்களே.